Hi friends, welcome back to our channel Double Damaka. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து இப்போ வந்து ரம்ஜான் தானே போயிட்டுருக்கு. ரம்ஜானுக்கு எல்லோரும் நோன்பு வச்சுருக்காங்க. அது வந்து குவைட்டில் இங்குள்ள மக்கள்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, ஏன்னா குவைட் வந்து ஒரு அரபு கண்ட்ரியாக இருக்கிறனால இங்கே வந்து எந்த அளவுக்கு ரூல்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, குவைட்டிஸ்லாம் நல்லா பல்காக ஷாப் பண்ணுற குவைத்தோட ஃபாஹில் இருக்க ஒரு அல் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கவர்மெண்டோட ஷாப் தான். ஆனால் பார்த்தா அப்படி தெரியல, எல்லாமே பல்க் பல்க் ஐட்டமாக இருக்குது. நிறைய வெரைட்டி ஐட்டங்கள் வந்து இருக்குது. நான் கூட இந்த கடை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குமோ அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன். ஃபஸ்ட் டைம் போகிறேன், பார்த்தா சும்மா கடல்லன்னு குவிஞ்சு பொருட்கள் வச்சுருக்காங்க. மெயினாக சில்ட்ரன்ஸுக்குள்ள திங்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா இங்கே வந்து எல்லா குவைட்டிஸுமே வீட்லேயுமே குறைஞ்சது ஒரு அஞ்சு பிள்ளைங்களாவது இருப்பாங்க. அதுலேருந்து நிறைய நிறைய பேர் இருப்பாங்க. அதனால நிறைய சைல்டு ப்ராடக்ட் கூட நிறைய வச்சுருந்தாங்க. எல்லா கம்பெனி ஐட்டமும் இருந்தது. ஒரே இடத்துல எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் ரேஷன் கடை இருக்குதுல்ல, அதே மாதிரி இங்கே குவைட்லேயுமே ரேஷன் கடை உண்டு. அதாவது குவைட்டி மக்களோட சிவில் ஐடியை காமிச்சா அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் கொடுப்பாங்க. அரிசினா பாஸ்மதி ரைஸ் ஐம்பது கிலோ, அதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக, கார்ன்ஃப்ளவரு, சிக்கனு, அப்புறம் அந்த டொமேட்டோ பேஸ்ட் இருக்கும்ல அது கொடுப்பாங்க. அந்த மாதிரி இங்குள்ள மக்கள் வந்து சமையலில் நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாமே கிடைக்கும். கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கும். அதெல்லாமே இந்த மாதிரி கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் போயிட்டு நம்ம குவைட்டிஸோட சிவில் ஐடியை காமிச்சாங்கன்னா கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ ரம்ஜான் வரப்போகுது அப்படிங்கிறதுனால நிறைய டெசர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பல்க் பல்காக வாங்குவாங்க. அடிக்கடி ஷாப்பிங்லாம் வர முடியாதுல, அதனால் எல்லா திங்ஸுமே நிறைய இருக்குது. ஒரு சிங்கிள் பீஸுன்னே ஒன்று இல்லை. குறைஞ்சது டூவில் ஆரம்பித்து எயிட் பேக் வரைக்கும்லாம் இருக்குது. எயிட்டு, சிக்ஸ்டீனு, டென்னு அந்த மாதிரி பெரிய பெரிய டப்பாவாக தான் எல்லாமே இருந்தது. நான் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா நமக்கு இது வந்து தேவைப்படாது. நாங்கள் இங்கே என்ன வாங்க வந்தோம் அப்படின்னா ஏலக்காய் வாங்க வந்தோம். ஏலக்காய் வந்து இங்கே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அது கூடவே கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும் மற்ற கடையை விட அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இங்கே வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். அது கூடவே சேர்ந்து நமக்கு ஏலக்காய், இந்த காஃபி பீன் எல்லாத்தையுமே நல்லா கிரைண்ட் பண்ணியும் தருவாங்க. நம்ம கேட்டால் பவுட்ரு பண்ணியும் தருவாங்க. ஸோ எனக்கு இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நான் ஒன்று டேஸ்ட்டும் பண்ணி பார்த்தேன், நல்லாவே இருந்தது. நம்ம அப்படியே வெஜிடபிள் செக்ஷனுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. பார்த்தா வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ்னு எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கே வந்து நிறைய பாக்ஸில் அவங்களே பேக் பண்ண வெஜிடபிள்ஸ் தான் இருந்தது. ஏன்னா குவைட்டிஸ் வந்து அதை தான் லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பீஸாக இத்தனை கிலோ அப்படின்னு எடுக்க வேண்டாம்ல. சின்னது வேணும்னா சின்ன ஃபேமிலிக்கு சின்னது, பெருசாக வேணும்னா இதே இதில் வந்து பெரிய பெரிய இசாகவும் இருக்கும், பெரிய பாக்ஸஸும் இருக்கும், அதுவும் எடுத்துக்கிடுவாங்க. அது கூடவே சேர்ந்து சம்டைம்ஸ் டிரைவர்ஸ்ட்டை கூட லிஸ்ட்டு கொடுத்துடுவாங்க, அவங்க கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எப்படி ஷாப்பிங் பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த குவைட்டி ஷாப்ஸ்லாம் இருக்கும். இவங்களே வந்து மெயினாக இந்த ஷாப்புக்கெலாம் வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும்ல, அதனால இங்கேயே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஷாப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே பார்த்தேன், நம்ம ஊரில் வந்து இந்த சப்பாத்தி கல்லியில் அதோட பழம் கிடைக்கும்ல, அதை கூட இங்கே வந்து சேல்ஸுக்கு வச்சுருந்தாங்க.
இது வந்து ஃபைவ் கேடின்னு போட்டிருந்தாங்க. பயங்கர எக்ஸ்பென்சிவாக போட்டிருந்தாங்க. பட் நமக்கு இந்தியாவிலேருந்து தான் மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அது அது கூடவே சேர்ந்து நம்ம ஊரில் சொடக்கு தக்காளின்னு சொல்லுவோம்ல, நம்ம நம்ம கொஞ்சம் சின்னதாக வச்சுருப்போம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இது வந்துமே மே இந்தியாவிலேருந்து தான் வந்துட்டுருக்கு. இதே மாதிரி சில ரேரான ஐட்டங்கள் வந்து இந்த ஷாப்பில் பார்த்தேன், எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி நிறைய கடையில் இங்கே வந்து கத்தாழை கிடைக்கும். கூடவே சேர்ந்து இப்போ வந்து நல்லா நெல்லிக்காய் கிடைக்குது. எல்லாமே இந்தியாவிலேருந்து என்னெல்லாம் வருதோ எல்லா ஐட்டமுமே இங்கே கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து என்ன வேணாலும் குவைட்டில் வாங்கிக்கிடலாம். நாங்கள் அதனால என் பையனுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸ்நாக்ஸ் செக்ஷன் போனோம். ஸ்நாக்ஸ் செக்ஷனும் அப்படி தான், ஒவ்வொரு பேக்கெட் ஒவ்வொரு சிப்ஸும் இருக்குது. அது கூடவே சேர்ந்து மொத்த மொத்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. சிப்ஸ்லேயே இவ்வளோ வெரைட்டி இருக்கா அப்படிங்கிறத பார்க்குற அளவுக்கு அப்படியே சிப்ஸும் நிறைய இருந்தது. இதுதான் நம்ம மேலே போயிட்டு இது வந்து ரெண்டு ஃப்ளோராக இருந்தது, கீழேயும் மேலேயும். நாங்கள் மேலேருந்து கீழே வரும்போது எல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்களா, அதுவே பார்க்க நல்லா இருந்தது. ஒரு ஃப்ரீயாக ஷாப் பண்ணணும் அப்படின்னா இங்கே நம்ம கிளம்பி வந்துடலாம். கூட்டமே இல்லை. ரேட் எல்லாமே எல்லா இடத்துலையுமே சேமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம இப்போ குவைட்டில் வந்து ரமதான் timing பார்க்கலாம். குவைட்டை பொறுத்த மட்டும் ரமதான் டைமில் வந்து ஏதாவது அஃபிஷியலாக, அதாவது குவைட்டு கவர்மெண்ட்டில் ஏதாவது நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ரொம்ப வேலை வந்து ஸ்லோவாக நடக்கும். ஈவன் நம்ம பிள்ளைங்களுக்கு பாஸ்போர்ட் கிடைக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நமக்கு பெர்த் சர்டிஃபிகேட் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாகும். ஏன்னா ரொம்ப வந்து அவங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதே மாதிரி அங்கே கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் டைமிங்லேயுமே கன்சன்ட்ரேஷன் கிடைக்கும் ப்ரைவேட்டை விட. அதனால எல்லா வேலையுமே ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கும். நிறைய டைம் வந்து அவங்க ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க, அதுலேயே இது பண்ணுவாங்களா. அதனால நமக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் கம்மியாக நடக்கும். ப்ரைவேட் செக்டார் எடுத்த மட்டும் எயிட் ஹார்ஸ் டியூட்டி இருக்கிற இடத்துல சிக்ஸ் ஹார்ஸாக வந்து டியூட்டி வந்து கம்மி பண்ணுவாங்க. ஆறு மணி நேரம் வேலை இருக்கும். ஸ்கூல் எல்லாமே காலையில் நைன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும். Eight thirty nine o'clock அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஆஃப்டர்நூன் வந்து ஒரு ஒன் ஒன் ஃபிஃப்டீனுக்கு வந்து இது பண்ணுவாங்க. அதுனா பிஃபோர் வந்து செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆன ஸ்கூல் வந்து இப்போ நைன் ஓ கிளாக் ஸ்கூல் ஆகும். ஆனால் பிள்ளைங்களுக்குலாம் இப்போ எக்ஸாமே முடிஞ்சு அப்புறம் ஒரு டென் டேஸ் போல் லீவும் கொடுப்பாங்க இந்த ரம்ஜான் டைமில் தான், மார்ச் மந்தில் வரும்போது. ப்ரைவேட்டில் வந்து நிறைய ஃபுட்டு கம்பெனி உண்டுல, அந்த க ரிலேட்டடாக உள்ள ஃபுட்டு, ஹோட்டலு, அப்புறம் சின்ன கேக்கு கேக்கு கடை, இந்த மாதிரி உள்ள எந்த கடையுமே மார்னிங்கில் வந்து நம்ம ஓப்பனாக பார்க்கவே முடியாது. ஹோட்டல்ஸ் எல்லாமே அடைச்சிருவாங்க. ஈவினிங் நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு முன்னாடியிலேருந்து தான் அவங்க வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் நீங்கள் வந்து ரெகுலராக ஹோட்டலில் தான் சாப்பிடுதீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து பார்சல் மாதிரி கொடுத்துருவாங்க. பார்சல் ஃபுட் வந்து நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் தான் நமக்கு ரம்ஜான் டைமில் வந்து இங்கே குவைட்டில் ஃபாலோ பண்ணுறது. அதே மாதிரி வெளியே வச்சு நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, எல்லாமே நமக்கு வந்து அஃபென்ஸில் வந்துடும். பார்த்தாங்கன்னா பெரிய கேஸ் ஆக சான்ஸ் இருக்குது, ஃபைன் போடுவாங்க. அதுக்கப்புறம் சில சில ப்ராப்ளம்ஸ்லாம் வர சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் குவைட்டுக்கு வரீங்க அப்படின்னா ரம்ஜான் டைமில், அதாவது ஹோலி மந்த் டைமில் வெளியே வந்து சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். இதே மாதிரி நிறைய இடத்துல வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இஃப்தார் ஃபுட்டு கொடுப்பாங்க, மங்காஃபில் கொடுக்குறாங்க, ஃபாஹில் எல்லா ஏரியாலேயுமே நிறைய கேம்ப் மாதிரி போட்டு கொடுப்பாங்க. மிந்தி வந்து எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து சிவில் ஐடி செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிறைய லைனில் இருந்து மக்கள் வந்து அந்த டைமுக்கு முன்னாடியே போய் வாங்கிக்கிடுவாங்க. நிறைய இடத்துல அங்கேயே உட்காந்து நோன்பு திறக்கிற மாதிரியும் நிறைய ஃபெசிலிட்டி, நிறைய மஸ்ஜித்தில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ குவைட்டை பொறுத்த மட்டும் ரம்ஜான் டைம் வந்து ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணி வெல் ஆர்கனைஸ்டாக நடந்துகிட்ருக்கும். நிறைய பேருக்கு நிறைய ஃப்ரீ ஃபுட்லாம் கொடுத்து ரொம்பவே சிறப்பாக நடக்கும். கூடவே இந்தியா மாதிரி ரம்ஜானுக்கு ஒரு நாள் லீவ் கிடைக்காது, மூணு நாள் குறைஞ்சது லீவ் கிடைக்கும். அது கூடவே சேர்ந்து அது ஃப்ரைடே சாட்டர்டேயாக இருந்தால், ஒரு வேளை வெனஸ்டேயோடு அந்த த்ரீ டேஸ் வந்தால் தேர்ஸ்டேயும் சேர்த்து லீவ் விடுவாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார் அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்கும் நம்ம வந்து லீவ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ரம்ஜானை வந்து எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருப்போம், எப்போ ரம்ஜான் வரும் அப்படின்னு. ஏன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸும் கம்மியாக இருக்கும், லீவும் கொஞ்சம் கிடைக்கும், ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டு மந்த்தாக நமக்கு போகும் அந்த மந்த்து. ரோடெலாம் டிராஃபிக்கே இல்லாமல் ஆஃப்டர்நூன் டைமில் போகும்போது ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டு மந்த்தாக போகிற மந்த்து தான் நமக்கு வந்து ஹோலி மந்த்து. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் இருக்க இடத்துலலாம் இந்த மாதிரி ரம்ஜானுக்கு வந்து டைமிங் கம்மி பண்ணுவாங்க, லீவ்லாம் நிறைய கொடுப்பாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கேட்டு தெரிஞ்சிக்க ஆசையாக இருக்குது. ஸோ இப்படி தான் எங்களோட ரம்ஜான் டேஸ்லாம் போயிட்டுருக்கு. நல்லா ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் ஃபேமிலி டைம் கொடுத்து கொஞ்சம் ஜாலியாக போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் அடுத்தடுத்த ரொட்டீன் வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன். ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து மார்னிங் டைமில் ஒரு நாள் வெளியே போய் பார்க்கலாம். ரம்ஜான் டைமில் ரோடெலாம் ரொம்ப காலியாக இருக்கும், எந்த டிராஃபிக்குமே இல்லாமல் அப்படி ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும்.
எல்லாரையும்
அடுத்த வீடியோல பார்ப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.
டாடா சொல்லு, சொல்லுடா.
டாடா.